அந்த ஏரியாவுக்கு வந்தானா அவனை நான் நான் தான் பார்ப்பேன். ஐயா ஓட்டு, ஐயா ஓட்டு, உங்களுக்கு சின்னம், உங்களுக்கு சின்னம், ஐயா ஓட்டு. நாங்க வந்து ஆமாப்பா ஓட்டு போடுறதுக்காகவே வந்து வாங்கிட்டோம். போட்டதெல்லாம் எடுத்ததில்ல. ஆர்பி உதயகுமார் வந்து அந்த ஏரியாவுல அவரை அடிச்சே கொண்டு. ஆமா, இது வந்து ஒற்றுமையா இருங்க, ஓட்டை போட்டு ஐயாவை சேர்க்கணும். நானா வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன். ஆர்பி உதயகுமார் அந்த ஏரியாவுக்கு வந்தானா அவனை நான் நான் தான் பார்ப்பேன். ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு ஆமா, மக்கள் பூரா நல்லா ஒற்றுமையா இருங்க. அவன் தான் நம்ம ஐயாவுக்கு எதிரி. உண்மையிலேயே அவன் தான். அவரை சீட்டு வாங்கி என்ன செஞ்சு முடிஞ்சுச்சு? அவன் இந்த ராமநாட்டுக்குள்ள நுழையட்டவன். யார சொல்லி முத்தியமில்ல. இந்த பூரா வீணா போனவங்க இந்த காமெடி பீஸு ஊத்த வாயாங்க செல்லூர் ராசு ராசன் செல்லப்பா எல்லாம் மோசமான அடிஷ்டா இருக்காங்க. வெளியே விடுங்க, வெளியே விடுங்க.
சொல்ல சொல்ல வேணாமா? ஆமா, கிழிச்சிய.
போன் நிறைய வந்துகிட்டே இருந்துச்சு, அதான் அமர்த்திட்டேன்.
ஐயா வெற்றி பெறது உறுதி. போய் வாங்க.